காயத்ரி மந்திரம் என்ன? மந்திரத்தை ஓப்பனா சொல்லக்கூடாது, அடி என் பிரிச்சு அர்த்தம் சொல்றேன். இந்த ஸ்லோகத்தோட அப்படியே பொருத்தி பார்த்துக்கோங்க. காயத்ரி மந்திரம் எப்படி வருதுன்னா, தத் சவித்துஹு, அடுத்து வரேண்யம், பர்கஹா, அடுத்து தேவஸ்ய, அடுத்து தீமஹி, அதுக்கப்புறம் தியோயோனஹா பிரச்சோதயாத். இதுதான் மந்திரத்தோட மெயின் பார்ட் காயத்ரிக்கு. தத் சவித்துகுனா, சவிதான்னா இந்த உலகத்தை படைத்தவன் அர்த்தம். எந்த பகவான் இந்த உலகத்தை படைக்கிறானோ அவனுக்கு சவிதான்னு பேர். சவித்துகு அந்த பகவானுடைய வரேண்யம், அவன் திருமேனி ஒளி எப்படி இருக்கான், வரேண்யம்னா எல்லோரையும் அவன் பால் ஈர்க்கிறது, அப்படியே எல்லாரும் மயங்கி அந்த பகவான்கிட்ட போகணும்னு ஆசைப்படுறா வரேண்யம். பர்கஹா, பர்கஹான்னா திருமேனி ஒளியோடு கூடியவர், அப்படியே பிரகாசித்து கொண்டு இருக்கிறார்னு அர்த்தம். தேவசிய, அவன் தேவனாக இருக்கிறான். தேவன்னா ஞானத்தை கொடுப்பவன் அர்த்தம். தான் ஒளி வீசுவதோடு இல்லாமல் நமக்கும் ஞானத்தை கொடுக்கிறான். தீமகி, அந்த பகவானை போற்றுவோம். அவன் என்ன பண்றான்? தியோ யோனஹா, நம்முடைய புத்தியை பிரச்சோதயாத், நல்வழியில் செலுத்துகிறான். அப்போ உலகத்துக்கு காரண பொருளா இருக்கார் தத் சவித்துகு, எல்லோரும் விரும்பும்படியாக இருக்கிறார் வரேண்யம், ஒளியோடு இருக்கார் பர்கஹா, அவர் தேவன் ஞானத்தை கொடுக்கிறார் தேவசிய. தீமகி போற்றுவோம், நம் புத்தியை நல்வழியில செலுத்துறார் தியோயோன பிரச்சோதயாத்.